எதிர்கட்சிகள் குறித்த Modi அரசனுடைய அணுகுமுறை எப்படி இருக்கு, நாடாளுமன்ற மரபுகளை வழக்கம் போல காலில் போட்டு மிதிக்கிற அந்த அணுகுமுறை அப்படியே தொடர்கிறது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பார்த்தோம். எதிர்கட்சி தலைவர்கள் பேசும்போது எத்தனை முறை குறுக்கீடு, அதெல்லாம் தாண்டி தான் அவங்க பேசினாங்க. அப்ப இதெல்லாம் நம்ம வந்து பார்லிமெண்ட்ல பார்த்தோம். இதெல்லாம் எதை காமிக்குதுன்னா அவங்க ஒன்றும் திருந்த மாட்டாங்க, பழையபடி இருப்பாங்கிறதுக்கான விஷயங்கள் தான். அடுத்து நம்ம எல்லாருமே கவலைப்படுற ஒரு விஷயம், ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து ஐபிசி சிஆர்பிசி எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு 3 கிரிமினல் தொகுப்பு சட்டங்கள் அதை வந்து கொண்டு வந்துட்டாங்க. அதுல இருக்கக்கூடிய பல அம்சங்கள் குடிமக்களுடைய அடிப்படை ஜனநாயக உரிமைகளை மறுப்பதாக, நிராகரிப்பதாக இருக்கிறது. காவல்துறையினுடைய அதிகாரத்தை அதீதமாக உயர்த்துவதாக இருக்கிறது. அப்ப என்ன ஆகும்னு சொன்னா, இந்த தேச துரோகம்ங்கிற பேர்ல பேரைத்தான் மாத்திருக்காங்க, செக்ஷனை மாத்திருக்காங்க. ஆனா தேச துரோகம்ங்கிற பேர்ல மாற்று கருத்து சொல்பவர்கள் யாராக இருந்தாலும் உள்ளே போடுவதற்கான கதவுகளை அகல திறந்து விடக்கூடிய கிரிமினல் தொகுப்பாக, கோடாகத்தான் இந்த 3 சட்டங்களும் வந்திருக்கு. நமக்கெல்லாம் ஞாபகம் இருக்கு, BJP க்கு வந்து மெஜாரிட்டி கிடைக்கலன்னு தெரிஞ்ச உடனே ஸ்டாக் மார்க்கெட் தடால்னு விழுந்தது. அடுத்தது ஒரு கூட்டணி அரசாங்கம் அமைச்சு அதுல Modi வந்து பிரதமர் ஆவார் அப்படிங்கிற நிலைமை வந்த உடனே ஸ்டாக் மார்க்கெட் வந்து எழுந்து நின்னுச்சு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதனால இதுக்கு பின்னால என்னன்னா பெருமுதலாளிகளுடைய ஆதரவு தொடருது அப்படிங்கிறது தான் நடக்குது. அதே போல ராஜஸ்தான்ல ஒரு உதாரணம் என்னன்னு பார்த்தா, ஒரு மத ரீதியான மோதல், அதுல ஒரு 51 பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. இப்ப இதுல என்ன பாக்குறோம்னா, ஒரு மதத்தின் பெயரால் மோதல்களை உருவாக்கி சண்டைகளை உருவாக்கி அதுல வந்து குளிர்காய்வது, அதை பயன்படுத்தி சிறுபான்மை மக்கள் மீது தாக்குதல் தொடுப்பது, இதை வந்து இதுதான் அவர்களுடைய பொதுவான கொள்கையாக இந்துத்துவ சக்திகள் வைத்திருக்கிறார்கள். வரக்கூடிய காலத்துல அனைவரும் ஒன்று சேர்ந்து தடுக்கலைன்னா இதுதான் தொடரும் அப்படிங்கிற அபாயம் நமக்கு முன்னால இருக்கு. அனைவருக்கும் வணக்கம். பீப்பிள்ஸ் டெமாக்ரசி ஜூன் 24-30 வாரத்துக்கான தலையங்கம், Modi regime more of the same அப்படிங்கிறது தான் தலைப்பு. Modi மூன்றாவது முறையாக அரசாங்கத்தை அமைத்திருக்கிறார். அது கிட்டத்தட்ட வழக்கமான பாணியில தான் இருக்கு அப்படிங்கிற சென்ஸ்ல தான் தலைப்புங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. இப்ப இதுல Modi அரசு என்டிஏ கூட்டணி அரசாக இருக்கு அப்படிங்கிறது இந்த முறை ரொம்ப முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட். அதனால வந்து தனிப்பெரும்பான்மை கிடைக்கல, கூட்டணி கட்சிகளை நம்பித்தான் இருக்காங்க, இது வந்து கூட்டணி அரசாங்கமாக இருக்கிறது, ஆகவே வந்து பெரிய அளவுல பாதிப்புகள் எதுவும் வராது அப்படின்னு பல பேர் வந்து நிம்மதி பெருமூச்சு விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம வந்து இந்த தலையங்கத்துல என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம ஃபைட் பண்ணலாம், தவிர்க்கலாமே ஒழிய மற்றபடி RSS BJP யினுடைய எதேச்சாதிகார வகுப்புவாத கார்ப்பரேட் ஆதரவு நிகழ்ச்சி நிரல் அது வந்து தங்குதடையின்றி முன்னெடுக்கப்படும் அப்படிங்கிறது தான் நம்ம யூகிக்கிற விஷயம். ஏன்னா தனிப்பெரும்பான்மை கிடைக்கல, எல்லாத்துக்கும் கஷ்டப்பட போறாங்க, அவங்க அஜெண்டாவெல்லாம் எதுவுமே கொண்டு வர முடியாது அப்படின்லாம் வந்து நினைப்பதற்கான இடம் இல்லை, அதற்கான வழியும் இல்லை அப்படிங்கிறது தான் அந்த தலையங்கம் சொல்லக்கூடிய விஷயம். இப்போ மக்களவையில கிட்டத்தட்ட 240 தொகுதி தான் BJP க்கு கிடைச்சிருக்கு. அதனால வந்து எதுவுமே மாறாதுன்னு நம்ம சொல்ல வரல, ஒரு சில விஷயங்கள்ல மாற்றம்ங்கிறது இருக்கலாம். இப்போ உதாரணமாக சில நடவடிக்கைகள் எடுக்கணும்னு சொன்னா அரசமைப்பு சட்டத்துல திருத்தம், கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் கொண்டு வரணும். கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் கொண்டு வரணும்னு சொன்னா 3ல 2 பங்கு எம்பிக்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது வேணும். ஆனா அது அவங்களுக்கு இல்லை. கிட்டத்தட்ட 70 தொகுதிகளுக்கு மேல என்டிஏ கூட்டணி பெற்றிருப்பதற்கும் 3ல் 2 பங்கு மெஜாரிட்டிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 70க்கும் மேல தொகுதிகள் இருக்கு. அத்தனை எம்பிக்களை ஒரு சேர விலைக்கு வாங்குவதுங்கிறதெல்லாம் அவ்வளவு சாதாரணமான விஷயம் இல்லை. அதனால கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் கொண்டு வருவதில் நிச்சயமாக அவங்க வந்து சிரமப்படுவார்கள். எனவே அரசமைப்பு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்துதான் சில நடவடிக்கைகளை எடுக்க முடியும்னு இருக்கிறத கொண்டு வர்றது, நிறைவேற்றுவதுங்கிறது சிரமமாக இருக்கும். ஆனா அதே சமயம் Modi அரசாங்கம் கடைபிடிக்கக்கூடிய மோசமான பொருளாதார கொள்கைகள், அதே போல எதேச்சாதிகார நடவடிக்கைகள், அதே போல தேர்தல் ஆணையம் உள்ளிட்ட அரசமைப்பு சட்ட அடிப்படையில் உருவாக்கப்பட்ட நிறுவனங்கள், அந்த நிறுவனங்களை அதனுடைய செயல்பாட்டை சீர்குலைப்பது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் நிச்சயமாக இந்த ஆட்சியும் முன்னெடுத்து செல்லும். அதுல பெரிய மாற்றம் எதுவும் இருக்காது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. இப்ப பார்லிமெண்ட் ஆரம்பிச்ச உடனேயே நம்ம சில விஷயங்களை பார்த்தோம். எதிர்கட்சிகள் குறித்த Modi அரசனுடைய அணுகுமுறை எப்படி இருக்கு, நாடாளுமன்ற மரபுகளை வழக்கம் போல காலில் போட்டு மிதிக்கிற அந்த அணுகுமுறை அப்படியே தொடர்கிறது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பார்த்தோம். எதிர்கட்சி தலைவர்கள் பேசும்போது எத்தனை முறை குறுக்கீடு, அதெல்லாம் தாண்டி தான் அவங்க பேசினாங்க. அப்ப இதெல்லாம் நம்ம வந்து பார்லிமெண்ட்ல பார்த்தோம். இதெல்லாம் எதை காமிக்குதுன்னா அவங்க ஒன்றும் திருந்த மாட்டாங்க, பழையபடி இருப்பாங்கிறதுக்கான விஷயங்கள் தான். இன்னொரு உதாரணம் சொல்லணும்னு சொன்னா, பொதுவாக வந்து அவைத்தலைவர் அது வந்து ஆளுங்கட்சிக்கு போச்சுன்னா துணைத் தலைவரை வந்து எதிர்கட்சிகளுக்கு கொடுப்பாங்க. அப்பதான் வந்து அவை தலைவரும் சரி துணைத் தலைவரும் சரி ஒரு கருத்தொற்றுமை அடிப்படையில தேர்வு செய்யப்படுவார்கள். அவங்க வந்து ஒரு நடுநிலையாக இருக்க வேண்டும்ங்கிறது மரபு. அப்படி இருக்க மாட்டேங்கிறாங்கிறது வேற விஷயம், அப்படி இருக்கணுங்கிறது மரபு. அப்ப ஆளுங்கட்சியும் எதிர்கட்சிகளும் ஒரு கருத்தொற்றுமையோட அவைத்தலைவரையும் துணைத் தலைவரையும் தேர்வு செய்வது அப்படிங்கிறது நாடாளுமன்ற செயல்பாட்டுக்கு மிகவும் தேவையான விஷயம். அதனால அவைத்தலைவர் ஆளுங்கட்சி எடுத்துக்குவாங்க, துணைத் தலைவரை எதிர்கட்சிகளுக்கு கொடுத்துருவாங்க. ஆனா கடந்த முறையை போல இந்த முறையும் BJP அரசாங்கம் வந்து அதை செய்ய மறுத்தது. எதிர்கட்சிகளுக்கு துணைத் தலைவர் பொறுப்பை கொடுக்க மறுத்து நாங்க தான் எல்லாத்தையும் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னதுனால முக்கியமாக தேவைப்படுகிற கருத்தொற்றுமை ஆளுங்கட்சிக்கும் எதிர்கட்சிகளுக்கும் இந்த விஷயத்துல தேவைப்படுகிற கருத்தொற்றுமைங்கிறது அடிபட்டுச்சு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். அடுத்து இந்த அரசாங்கம் பதவி ஏற்று சில நாட்களுக்குள்ள பார்த்தா அந்த எதேச்சாதிகார பாதையில அவங்க போகக்கூடிய அந்த கட்டமைப்பு இருக்குல்ல, அதுல பெருசா சேஞ்ச் ஒண்ணு இல்லைங்கிறத பார்த்தோம். அதுக்கு உதாரணம் என்ன? டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால், அவருக்கு கீழ்கோர்ட்டு பெயில் கொடுக்குது. ஆனா ஹை கோர்ட்டு முடியாது, பெயில் கிடையாது, நீ வந்து ஜெயிலுக்கு தான் போகணும் அப்படிங்கிறது சொல்லிடுது. இன்னொன்னு, இவர் தப்பி தவறி பெயில் கிடைச்சு வெளியில வந்துடக்கூடாதுங்கிறதுனால நம்ம சினிமாவில எல்லாம் பாக்குற மாதிரி ஜெயில் வாசல்ல வச்சு சிபிஐ அவர் மேல போட்டிருக்கிற அதே கேஸ்ல இன்னொரு அரெஸ்ட் ஆர்டரை அவங்க இஷ்யூ பண்ணி அவரை வந்து வெளியில வரவிடாத அளவுக்கு உள்ளேயே இருப்பதற்கான ஏற்பாட்டை அவங்க பண்ணிடுறாங்க. அதே போல எழுத்தாளர் அருந்ததி ராய் 14 வருஷத்துக்கு முன்னால அவங்க சொன்னதாக கூறப்பட்ட ஒரு விஷயத்துக்கு அவங்க மேல ஒரு எஃப்ஐஆர் இருக்கு. டெல்லி துணைநிலை ஆளுநர் இப்ப வந்து அனுமதி கொடுத்து UAPA சட்டத்தின் கீழே அவங்கள வந்து ப்ராசிக்யூட் செய்வதற்கான ஏற்பாடு அப்படிங்கிறது நடக்குது. அப்ப இதெல்லாம் வந்து எதிர்கட்சிகள் குறித்த இந்த அரசை பற்றி விமர்சனம் செய்கிற, மாற்று கருத்தை சொல்லுகிற யாராக இருந்தாலும் விடமாட்டோம் அப்படின்னு கடந்த 2 பதவி காலத்தில் என்ன செய்தார்களோ அதே பாதையில தான் போறாங்க அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமாக நமக்கு தெரியுது. அடுத்து நம்ம எல்லாருமே கவலைப்படுற ஒரு விஷயம், ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து IPC CRPC எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு 3 கிரிமினல் தொகுப்பு சட்டங்கள் அதை வந்து கொண்டு வந்துட்டாங்க. அதுல இருக்கக்கூடிய பல அம்சங்கள் குடிமக்களுடைய அடிப்படை ஜனநாயக உரிமைகளை மறுப்பதாக, நிராகரிப்பதாக இருக்கிறது. காவல்துறையினுடைய அதிகாரத்தை அதீதமாக உயர்த்துவதாக இருக்கிறது. அப்ப என்ன ஆகும்னு சொன்னா, இந்த தேச துரோகம்ங்கிற பேர்ல பேரைத்தான் மாத்திருக்காங்க, செக்ஷனை மாத்திருக்காங்க. ஆனா தேச துரோகம்ங்கிற பேர்ல மாற்று கருத்து சொல்பவர்கள் யாராக இருந்தாலும் உள்ளே போடுவதற்கான கதவுகளை அகல திறந்து விடக்கூடிய கிரிமினல் தொகுப்பாக கோடாகத்தான் இந்த 3 சட்டங்களும் வந்திருக்கு. அதே போல கடந்த காலத்துல அமித்ஷா உள்துறை அமைச்சரா இருந்தார், என்னெல்லாம் செஞ்சாருன்னு பார்த்தோம். மீண்டும் அவர்தான் உள்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். அதே போல மத்திய முகமைகள், அமலாக்கத்துறை, CBI மற்றும் இருக்கக்கூடிய ஏஜென்சிகள் வழக்கம் போல எதிர்கட்சிகளை வேட்டையாடுவது அப்படிங்கிற அந்த இலக்கை நோக்கி நிச்சயமாக அவங்க வந்து பயணப்படுவார்கள் அப்படின்னு நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். கடந்த அரசினுடைய ஆட்சி காலத்துல கடைசியில வந்து மடமடன் நிறைய சட்டங்களை நிறைவேற்றினாங்க. அதுல வந்து முக்கியமாக டெலிகாம் ஆக்ட், அதே போல ஐடி ஆக்டுக்கான விதிகள், ரூல்ஸ், இதை ஒட்டி நிறைய சட்டங்கள் வந்தது. நம்ம இதுல இந்த பத்திரிகையில ஒரு தலையங்கம் வந்து இது சம்பந்தமாக டெலிகாம் ஆக்ட்ல வந்த சேஞ்சஸ்லாம் அதெல்லாம் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். சாதாரணமாக நாம் நடத்துகிற யூடியூப் சேனல்கள் கூட ஒரு கடுமையான சென்சார்ஷிப்புக்கு உள்ளாவதற்கான எல்லா கூறுகளும் வந்து இந்த சட்டங்கள்ல இருக்கு. இப்படியான சட்டங்களை ஏற்கனவே போன முறையே நிறைவேற்றிட்டாங்க. இப்ப இதை வந்து அவங்க வந்து இதை பயன்படுத்தி அவங்களுக்கு வேண்டாத இந்த அரசை விமர்சிக்கிற ஏதாவது ஒரு மெசேஜ் நம்ம பரிமாறிக்கிட்டோம்னா அந்த மெசேஜை வந்து அவங்க தடுக்கலாம். நம்முடைய போன், நம்முடைய லேப்டாப்பை உடனடியாக பறிமுதல் செய்யலாம், கான்ஃபிஸ்கேட் பண்ணலாம். கிட்டத்தட்ட ஒரு அவசரகால நிலையில என்ன செய்யப்படுமோ அது எல்லாத்தையும் செய்வதற்கான உள்ளடக்கம்ங்கிறது இந்த சட்டங்கள், சட்ட திருத்தங்களுக்குள்ள இருக்கு. நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் தொடர்பு கொள்ளக்கூடிய இந்த டெலிகாம் கம்யூனிகேஷனை இன்டர்செப்ட் செய்ய, அதை வந்து மறிச்சு உள்ள போய் என்னன்னு பார்த்து தடுப்பதற்கான அதிகாரம் வந்து ஒருத்தருக்கு இல்ல, ரெண்டு பேருக்கு இல்ல, கிட்டத்தட்ட 10 முகமைகளுக்கு இந்த சட்டங்கள் மூலமாக கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால யார் வேணா, எந்த ஏஜென்சி வேணாலும் நம்முடைய பர்சனல் செய்திகளை பார்க்க முடியும், தடுக்க முடியும், நம்ம மேல வந்து எதையாவது ஒரு பொய்யான வழக்கை தொடுக்க முடியும் அப்படிங்கிற நிலைமை தான் இந்த சட்டங்களுக்குள்ள இருக்கு. அடுத்தது மூன்றாவது முறையாக Modi ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த கட்சியினுடைய அடிப்படை ஆதரவாளர்கள், பிக் பிசினஸ்ன்னு சொல்லுவோம், பெருமுதலாளிகள், அவங்க வந்து தேர்தல் காலத்திலேயே நரேந்திர Modi அதே போல BJP க்கு தங்களுடைய அசைக்க முடியாத ஆதரவை தேர்தல் காலத்திலேயே காட்டினாங்க. நமக்கெல்லாம் ஞாபகம் இருக்கு, BJP க்கு வந்து மெஜாரிட்டி கிடைக்கலன்னு தெரிஞ்ச உடனே ஸ்டாக் மார்க்கெட் தடால்னு விழுந்தது. அடுத்தது ஒரு கூட்டணி அரசாங்கம் அமைச்சு அதுல Modi வந்து பிரதமர் ஆவார் அப்படிங்கிற நிலைமை வந்த உடனே ஸ்டாக் மார்க்கெட் வந்து எழுந்து நின்னுச்சு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதனால இதுக்கு பின்னால என்னன்னா பெருமுதலாளிகளுடைய ஆதரவு தொடருது அப்படிங்கிறது தான். நிர்மலா சீதாராமன் வந்து நிதியமைச்சராக பொறுப்பேற்று முதல் முதலாக அவர்கள் விட்ட அறிக்கையில கிளியரா என்ன சொல்லிட்டாங்கன்னா, next generation reforms will be taken up immediately. அதனால வந்து அடுத்த தலைமுறை சீர்திருத்தங்கள், இவங்க சீர்திருத்தம்னு சொன்னாலே அது கேடுன்னு தான் அர்த்தம். அதனால பேர் தான் வந்து ரொம்ப ஸ்டைலிஷா சீர்திருத்தம்னு இருக்கும். அதை கொண்டு வருவோம் அப்படிங்கிறத ரொம்ப உறுதிபட அவங்க சொல்லிட்டாங்க. இப்ப வந்து பட்ஜெட் வரப்போகுதுங்கிற அடிப்படையில நிதி அமைச்சர்கிட்ட பெருமுதலாளிகள்லாம் வந்து அவர்களுக்கு வேண்டப்பட்ட சில விஷயங்களை நீங்க கொண்டு வரணும் அப்படின்னு இப்பவே லாபி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற தகவல்கள்லாம் நமக்கு வருது. அதனால ஏற்கனவே சொன்னதை போல மூன்றாவது முறையாக பதவிக்கு வந்திருக்கிற Modi அரசாங்கம் நிச்சயமாக கார்ப்பரேட் ஆதரவு, நவீன தாராளமய கொள்கைகளை ஒரு முழு வீச்சோடு கொண்டு வரும் அப்படிங்கிறத நம்ம தெளிவா புரிஞ்சுக்கலாம். ஏற்கனவே வந்து தனியார் மயப்படுத்துகிற விஷயங்கள்லாம் வேகமா நடந்தது, தொடரும். நேஷனல் மானிட்டைசேஷன் பைப்லைன், தேசிய பணமாக்கல் திட்டம், இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அது என்ன விரிவாக்கம் செய்யப்படும், வேகப்படும். இப்பதான் என்ன வருதுன்னா, இந்த மாதிரியான நடவடிக்கைகள்லாம் எடுக்கும் போது இந்த அரசுக்கு ஆதரவு தெரிவிக்கிற கூட இருக்கிற தெலுங்கு தேசம், ஐக்கிய ஜனதா தளம் இவங்களுடைய ரோல் என்னவாக இருக்கும்னு பார்த்தா, இந்த இரண்டு கட்சிகளுடைய பொருளாதார கொள்கைகள் குறித்த கண்ணோட்டத்தை அடிப்படையாக வச்சு பார்க்கும்போது Modi அரசு கொண்டு வருகிற கார்ப்பரேட் ஆதரவு கொள்கைகளுக்கு எதிராக அல்லது தனியார் மயமாக்கலுக்கு எதிராக அவங்க பெருசா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிறது தான் கடந்த கால அனுபவம். அடுத்தது BJP RSS இந்துத்துவ அரசியல், சிறுபான்மை மக்களை குறிவைத்து தாக்குகிற ஏற்பாடு, அதுவும் இந்த மூன்றாவது ஆட்சியில தங்குதடையின்றி தொடர்கிறது என்பதற்கான நிறைய உதாரணங்களை பார்த்தோம். நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. குறிப்பாக BJP ஆளக்கூடிய மாநிலங்கள்ல சத்தீஸ்கர்ல ஒரு 3 பேர் வந்து மாடுகளை வியாபாரம் செய்ய கொண்டு போனார்கள். அவங்கள வந்து பசு மாடுகளை கடத்துகிறார்கள் அப்படிங்கிற பேர்ல ஒரு கும்பல் அவங்கள வந்து தாக்கி அந்த 3 பேரையும் கொன்றது அப்படிங்கிறத நம்ம ரொம்ப கவலையோட பாக்குறோம். இது வந்து ராய்ப்பூர் பக்கத்துல நடந்திருக்கு. அடுத்தது BJP ஆளக்கூடிய மத்திய பிரதேசம், அங்க வந்து ஒரு 11 பேரை அரெஸ்ட் பண்ணாங்க இஸ்லாமியர்கள். அந்த 11 பேரும் வந்து அவங்கவுங்க வீட்டுல ஃப்ரிட்ஜில் மாட்டுக்கறி வைத்திருந்தார்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டின் அடிப்படையில 11 பேரை கைது செய்தார்கள்ங்கிறது மட்டுமல்ல, கைது செஞ்சு அவங்கள கொண்டு போன உடனே உள்ளூர் நிர்வாகம் 11 பேரோட வீடுகளையும் புல்டோசர் வச்சு இடிச்சு தரமட்டமாக்கிடுச்சு. சட்டவிரோத ஆக்கிரமிப்புன்னு ஒரு பேரை அவங்க சொல்லிக்கிட்டாங்க. ஆக்கிரமிப்புன்னா இதுக்கு முன்னால என்ன செஞ்சீங்க, நோட்டீஸ் கொடுத்தீங்களா? இந்த கேள்வியெல்லாம் கேட்கறதுக்கு வழியே கிடையாது. மாட்டுக்கறி பாலிடிக்ஸ், கைது, கைதான கையோட வந்து அவர்களுடைய வீடுகள் இடித்து தரைமட்டமாக்குவது அப்படிங்கிற அந்த பேட்டர்ன் தான் BJP ஆளக்கூடிய பல மாநிலங்கள்ல நடக்குது. அதே போல ராஜஸ்தான்ல ஒரு உதாரணம் என்னன்னு பார்த்தா, ஒரு மத ரீதியான மோதல், அதுல ஒரு 51 பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. இப்ப இதுல என்ன பாக்குறோம்னா, ஒரு மதத்தின் பேரால் மோதல்களை உருவாக்கி சண்டைகளை உருவாக்கி அதுல வந்து குளிர்காய்வது, அதை பயன்படுத்தி சிறுபான்மை மக்கள் மீது தாக்குதல் தொடுப்பது, இதை வந்து இதுதான் அவர்களுடைய பொதுவான கொள்கையாக இந்துத்துவ சக்திகள் வைத்திருக்கிறார்கள். வரக்கூடிய காலத்துல அனைவரும் ஒன்று சேர்ந்து தடுக்கலைன்னா இதுதான் தொடரும் அப்படிங்கிற அபாயம் நமக்கு முன்னால இருக்கு.
இப்ப இதுலதான் திரும்ப நம்ம வந்து தெலுங்கு தேசம், ஐக்கிய ஜனதா தளம் பத்தி பார்க்க வேண்டியிருக்கு. இப்ப இவ்வளோ விஷயங்கள் நம்ம சொல்றோம். BJP யினுடைய மூன்றாவது முறையான ஆட்சியில இவ்வளோ அநீதிகள், அநியாயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு, அதுக்கு எடுத்துக்காட்டுகள் இருக்குங்கிறத நம்ம சொல்றோம். ஆனா இதையெல்லாம் தடுப்பதற்கு, தட்டி கேட்பதற்கு தெலுங்கு தேசமாக இருந்தாலும் ஐக்கிய ஜனதா தளமாக இருந்தாலும் அவங்களுக்கு ஆர்வமும் கிடையாது. இது குறித்து அரசியல் ரீதியாக, கொள்கை ரீதியாக ஒரு நிலைப்பாடு எடுக்கணும், ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணும் அப்படிங்கிறது கூட அவங்களுக்கு பெருசா கிடையாது. இப்ப தெலுங்கு தேசத்தை பொறுத்த வரைக்கும் அதனுடைய தலைவர் சந்திரபாபு நாயுடு அவர் வந்து எதுல போக்கஸ் பண்றாருன்னா, ஆந்திராவில் அவருடைய அரசியல் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வது, ஆந்திர மாநிலத்திற்கு வந்து கூடுதலாக உதவிகள் மத்திய அரசிடமிருந்து பெறுவது, முக்கியமான ப்ராஜெக்ட்ஸ், ப்ரையாரிட்டி ப்ராஜெக்ட்ஸ் வந்து அவங்களுடைய மாநிலத்திற்கு கிடைப்பதற்கான ஏற்பாடுகளை செய்வது, இதுலதான் அவருடைய கவனம்ங்கிறது இருக்கு. அதே போல ஐக்கிய ஜனதா தளம் எடுத்துக்கிட்டாலும் பீகாரை தாண்டி அவங்க பார்வை வேற எங்கேயும் வர்றதே கிடையாது. அப்ப பீகார் சம்பந்தமான சில விஷயங்களை பெற்று பீகாருக்குள்ள, அந்த மாநிலத்துக்குள்ள இந்த கட்சியினுடைய அரசியல் அதிகாரத்தை அல்லது பலத்தை தக்க வைத்துக் கொள்வது, அதிகரிப்பது, இது மட்டும்தான் அவர்களுடைய நோக்கமாக இருக்கு. பீகார்ல அடுத்தது சட்டமன்ற தேர்தல் வருது, அப்ப அதை ஒட்டி தான் அவர்களுடைய கவனம்ங்கிறது இருக்கு. அதனால இது BJP க்கு தனித்த மெஜாரிட்டி கிடைக்கல, இந்த ரெண்டு கட்சிகளுடைய ஆதரவோட தான் அவங்க வந்து ஆட்சி செய்யறாங்க. எனவே இந்த ரெண்டு கட்சிகளும் ஏதாவது முரண்டு பிடிச்சதுன்னு சொன்னா BJP யால சில விஷயங்களை பண்ண முடியாது அப்படின்னு ஆவலா எதிர்பார்க்கறதுக்கு இதுல வாய்ப்பே கிடையாது. அப்ப இந்த ரெண்டு கட்சிகளும் இந்துத்துவ அரசியலாக இருந்தாலும், எதேச்சாதிகார பாதையாக இருந்தாலும், அல்லது மோசமான பொருளாதார கொள்கையாக இருந்தாலும் BJP யை எதிர்ப்பாங்க நம்ம வந்து எதிர்பார்க்க முடியாது. அப்போ இந்த புரிதலோடு தான் நாடாளுமன்றத்துல எதிர்கட்சிகள் அவங்களுடைய உத்திய உருவாக்கிக்க வேண்டியிருக்கு. அப்ப இதுல நாடாளுமன்றத்திற்குள்ள கிட்டத்தட்ட 234 பேர் இந்தியா பிளாக்ல இருக்காங்க. அதனால கடந்த காலத்தை விட Modi அரசாங்கத்தினுடைய பல கொள்கைகள், பல நடவடிக்கைகளை வலுவோடு நம்ம எதிர்க்க முடியும். அதனால இது நாடாளுமன்றத்துக்குள்ள நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள், நம்மனா எதிர்கட்சிகள் செய்யக்கூடிய விஷயம்ங்கிறது இருக்கு. அதன் மூலமாக எதேச்சாதிகார நடவடிக்கைகளை தடுப்பதற்கு, ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கு, கூட்டாட்சி கோட்பாட்டை வலுப்படுத்துவதற்கு நம்ம சில முயற்சிகள் எடுக்கலாம். அதே போல மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனைகள். அப்போ ஒரு பக்கம் நாடாளுமன்றத்திற்கு உள்ளே சில முயற்சிகள் எதிர்கட்சிகள் செய்வதோடு நிறுத்தாமல் வெளியில களத்துல ஃபீல்டுல மக்களை திரட்டி மேல சொன்ன இந்த விஷயங்களுக்காக களப்போராட்டம் நடத்துவது இதே காலகட்டத்துல அப்படிங்கிறது எதிர்கட்சிகளுடைய முக்கியமான உத்தியாக இருக்கணும். மற்ற கட்சிகள்லாம் எவ்வளவு தூரம் பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனா இடதுசாரிகளை பொறுத்தவரை இந்த களப்போராட்டம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நவீன தாராளமய கொள்கைகளை எதிர்ப்பதாக இருந்தாலும் BJP யினுடைய இந்துத்துவ கொள்கைகளை எதிர்ப்பதாக இருந்தாலும் ஒரு சமரசமற்ற நிலைப்பாட்டை இடதுசாரிகள் தான் கையாளுகிறார்கள். அதனால அரசமைப்பு சட்ட பாதுகாப்பு, ஜனநாயகம், கூட்டாட்சி கோட்பாடு இதையெல்லாம் பாதுகாப்பதற்கு இந்தியா பிளாக் ஒரு உறுதியோடு ஒரு பிரதானமான பாத்திரம் வகிக்க முடியும். அப்ப அதே காரணங்களுக்காக மக்களை திரட்டி களத்துல அவர்களை இறக்குகிற வேலையில இதர கட்சிகளையும் இணைத்து கொண்டு செய்கிற அந்த வேலையை இடதுசாரிகள் குறிப்பாக கூடுதலாக கையில் எடுக்கணும். அப்படி வந்து எடுக்கும் போது ஜனங்களுடைய அன்றாட பிரச்சனைகளுக்காக போராட்டங்களை உருவாக்கினால் மட்டும் போதாது. அந்த அன்றாட பிரச்சனைகள் வந்து அரசு கடைபிடிக்கிற நவீன தாராளமய கொள்கைகள்னால வருதுங்கிறதுனால அந்த நவீன தாராளமய கொள்கைகளுக்கு எதிரான போராட்டமாக அதை மாற்றுவதற்கான முயற்சியையும் செய்ய வேண்டிய பொறுப்பும் கடமையும் இடதுசாரிகளுக்கு இருக்கிறது. இது சரியில்லை சரியில்லைன்னு சொல்லுவதோடு நிறுத்தாமல் இதற்கு மாற்றான அரசியல், மாற்றான பொருளாதார கொள்கைகளை கொண்ட ஒரு மேடை, பிளாட்ஃபார்ம், அதை வந்து உருவாக்க வேண்டிய தேவையும் இருக்கு. அதே போல பல்வேறு மக்கள் அமைப்புகள், மாஸ் ஆர்கனைசேஷன்ஸ் இருக்காங்க. அதே போல ஜனநாயக ரீதியான மேடைகள், அமைப்புகள் இருக்கு. இடதுசாரிகளோடு இணைந்தவர்கள் அவங்க வந்து அவங்கவுங்க தரப்புல ஒரு பரந்த ஒற்றுமையை, ஏராளமான அமைப்புகளை ஒன்றிணைத்து ஒரு பரந்த ஒற்றுமையை கட்டி இந்த கடமைகளை எல்லாம் நிறைவேற்ற வேண்டிய தேவை இருக்கிறது. அதனால மக்களவை தேர்தலினுடைய பிரதான படிப்பினை என்பது அரசியல் ரீதியாக செயல்படுவதற்கும் இந்துத்துவா கார்ப்பரேட் ஆதரவு கொள்கைகளை எதிர்த்து நிற்பதற்குமான ஒரு ஸ்பேஸ் அதை வந்து நமக்கு கொடுத்திருக்கிறது மக்களுடைய இந்த தீர்ப்பு அப்படிங்கிறது தான் இந்த தலையங்கத்தினுடைய சாராம்சம்.